விஜயகாந்தோட கட்சியான தேமுதிகவை பத்தி நம்ம திரும்ப திரும்ப பேசிட்டே இருக்கோம், எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். அந்த கட்சி என்ன பண்ண போகுது, யார் கூட கூட்டணி வைக்க போகுது, அதனுடைய அரசியல் மூவ் என்னவா இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தோம்னா, விஜயகாந்த் மேல நாம வச்சிட்டு இருந்த பற்று, பாசம், அது உண்மையானது. அவரு இருந்தா அந்த கட்சியை எப்படியெல்லாம் கொண்டு போயிருப்பாரு, மக்களை எப்படியெல்லாம் வழி நடத்தியிருப்பாரு, மக்களுக்கு எப்படியெல்லாம் உதவி செஞ்சிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மனசுல ஒரு கோட்டை கட்டியிருப்போம். இப்போ அவர் இல்லை. அவர் இல்லாத இந்த சமயத்துல அந்த கட்சியை எப்படி நடத்திட்டு போறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கறதுக்கு ஒரு ஆர்வமா இருக்கும். அதனால தான் சோசியல் மீடியால விஜயகாந்தனுடைய கட்சியை பத்தியே நாம சிந்திச்சுக்கிட்டும் பேசிட்டும் இருக்கோம். ஆனா விஜயகாந்தோட கட்சியோட நிலைமை, அன்னைக்கு இருந்த நிலைமை எப்படி, இன்னைக்கு இருந்த நிலைமை எப்படின்னு கேட்டோம்னா அப்படியே தலைகீழா மாறி இருக்கு. அன்னைக்கு விஜயகாந்த் கட்சியில இருந்த அந்த செல்வாக்கு இப்போ விஜயகாந்த் கட்சியில இல்லை. அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு நம்ம யோசிச்சு பார்த்தோம்னா, விஜயகாந்த் மாதிரியே தான் பிரேமலதாவும் செயல்படுறாங்க அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, எஸ், சில விஷயத்துல அவங்க செயல்படுறாங்க. அன்னைக்கு விஜயகாந்த் அவ்வளோ பேருக்கும் சாப்பாடு போட்டாரு, இன்னைக்கும் பிரேமலதா அவரே மாதிரியே சாப்பாடு போடுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசப்பட்டு வருது. மேபி இது உண்மையா இருக்கலாம். ஆனா விஜயகாந்த் செஞ்சது எதையும் எதிர்பார்க்காம தன்னுடைய கையில இருந்த பணத்தை வச்சு அவரு உணவு கொடுத்தாரு. ஆனா இப்போ பிரேமலதா அப்படி செய்யறாங்களா அப்படின்றது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இப்போ உங்க கூட்டணி சேர்றதுக்காக இவ்வளவு முயற்சி பண்றாங்களே, இதுக்கு ஒரு டீல் வச்சிருப்பாங்க கண்டிப்பா. இத்தனை கோடி ரூபா பணமும் இவ்வளவு எம்எல்ஏ சீட்டும் ராஜ்யசபா சீட்டும் எனக்கு கொடுத்தீங்கன்னா நான் அந்த கட்சியில சேர்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஒரு டீல் வச்சிருப்பாங்க. அது நல்ல கட்சியா இல்ல நல்லா இல்லாத கட்சியா இதெல்லாம் யோசிக்காம தன்னுடைய பேரத்துக்கு அவங்க சம்மதிச்சாங்க, இதெல்லாத்தையும் கொடுக்கறதுக்கு அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படின்னா அந்த கட்சி எவ்வளவு கேவலமா எவ்வளவு ஊழல் செய்யக்கூடிய கட்சியா இருந்தா கூட அவங்க சேர்ந்து அவங்க சப்போர்ட் பண்ணி அவங்களுடைய தொண்டர்களை அந்த கட்சிக்கு ஓட்டு போடுறதுக்கு இவங்க உதவி செய்வாங்க. இப்படி கூட்டணி சேர்ந்து அந்த கட்சிகள் கிட்ட இருந்து காசு வாங்கி, அதாவது ஊழல் செஞ்ச காசை தான் இந்த கட்சிக்காரவங்க பிரேமலதாவுக்கு கொடுக்க போறாங்க. அந்த காசை வாங்கி மக்களுக்கு சாப்பாடு போடுறது நல்லதா இருக்குமா? விஜயகாந்த் கொடுக்குற அந்த சாப்பாடுக்கு அது ஈக்குவல்னு சொல்ல முடியுமா? கண்டிப்பா இருக்காதுங்க. அதனாலதான் பிரேமலதா விஜயகாந்த் செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுமே தவறாவே போகுது. விஜயகாந்துக்கு இருந்த அந்த செல்வாக்கு குறையறதுக்கான காரணமும் இதுதான். மக்களுக்கு விஜயகாந்த் போனதுக்கு அப்புறம் பிரேமலதா எப்படி செயல்பட போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பா ஆர்வம் இருந்திருக்கும். ஆனா விஜயகாந்த் அளவுக்கு பிரேமலதா செயல்படாததின் காரணம் இதுதாங்க. அந்த கூட்டணி கட்சி எப்படி இருந்தாலும் பரவாயில்ல, அவங்க கிட்ட நம்ம வாங்கி இந்த அரசியல்ல நம்ம நிக்கணும் அப்படின்னம்னா நமக்கு பணம் தேவை. ஸோ நமக்கு அந்த பணத்தை நம்ம வாங்கி வச்சுக்கிடுவோம், ஃபியூச்சருக்கு நம்ம அரசியல் வாழ்க்கைக்கு அதை யூஸ் பண்ணிக்கிடுவோம், நம்மளுடைய சொந்த தேவைக்கும் அதை யூஸ் பண்ணிக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க யோசிக்கிறது அவங்களுடைய தன்னலமா இருக்கலாம். ஆனா மக்களுடைய நலம் விரும்பியா அவங்க இல்லை அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மை. இப்பவும் கூட அவங்க கூட்டணி யார்கிட்ட வைக்க போறாங்க அப்படின்றது நமக்கு பெரிய கேள்விக்குறியா தான் இருக்கு. விஜயகாந்த் நடத்தின அந்த கட்சியை இவங்க அதில பாதாளத்துக்கு கொண்டு போய் சேர்த்துருவாங்களோ அப்படின்ற அந்த பயம் நமக்கு இருக்கு. கிட்டத்தட்ட அந்த கட்சியை அவங்க அந்த ஸ்டேஜுக்கு கொண்டு போய் சேர்த்துட்டாங்க அப்படின்றது தான் நிதர்சனமான உண்மையா இருக்கு. இன்னொரு பதிவுல உங்களை சந்திக்கிறேன். நன்றி.